Hi, welcome to my channel Salini Vlogs நண்பர்களே. இப்போதான் லைவ் முடிச்சுட்டு உடனே லாங் வீடியோஸுக்கு ரெடி பண்ணுறேன். என்ன சாலுமா ரெடி பண்ணுது அப்படின்னு யோசிப்பீங்க. என்ன நான் வந்து நல்லா இருக்கணும்னு நினைச்சவங்களுக்கு வந்து ஹாப்பி நியூஸ். நான் வந்து நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்கள ஒரு பேட் நியூஸ். ஓகே, என்ன நியூஸ்ன்னு சொன்னால் லவ் ஸ்டோரி. ஓகேவா, லவ் ஸ்டோரி. இப்போ வந்து கேட்டிருந்தீங்க, யாரை கல்யாணம் பண்ண போகிறீங்க, அவர் எங்கே இருக்கிறாரு, அவர் நேம் என்ன, அவர் என்ன படிச்சுக்கார் அப்படிலாம் நீங்கள் வந்து நான் ஒரு ஒரு பெண் லைவ் போட்டாலும் சரி, ஒரு ஆண் லைவ் போட்டாலும் சரி, தொடர்ந்து நீங்கள் கேட்குற கேள்வி இதுதான். மாறி மாறி கேட்டே இருப்பீங்க. என்னால் வந்து சொல்லி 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 அழுத்துட்டுது. ஓகேவா, இப்போ கல்யாணம் நடக்க போகுது, நான் லவ் பண்ணுறேன் சரியே சொல்லிடுவேன். எனக்கு வெட்டிங்கே ஆக போகுது, வெட்டிங்கே ஆயிருச்சு, எனக்கு பேபிஸ் இருக்குது அப்படிலாம் நான் சொல்லிடுவேன். ஏன்னா உங்களோட டார்ச்சர் தாங்க முடியாமல் ஓகே மாற்றி மாற்றி சொல்லிகிட்டு இருப்பேனா. அதனால தான் நான் இந்த வீடியோஸில் உங்களுக்கு தெளிவுபடுத்தலாம்ட்டு வந்திருக்கேன். வந்து கல்யாணம் பண்ணிட்டீங்களான்னு கேட்பீங்க. நான் இன்னும் வெட்டிங் பண்ணலை. எனக்கு கல்யாணம் ஆக போகுது. எனக்கு வந்து வீட்டை மாப்பிள்ளை பார்த்தாங்க. ஓகே, வீட்டை மாப்பிள்ளை பார்த்தாங்க. எனக்கு வந்து வெட்டிங் ஆக போகுது, கூடி சீக்கிரம் வெட்டிங் ஆக போகுது. வீட்டை பார்த்த வரை தான் நான் வந்து லவ் பண்ணேன். ஓகேவா, வீட்டை எனக்கு வந்து மாப்பிள்ளை பார்த்தாங்க. நான் அவரை தான் இப்போ நான் லவ் பண்ணுறேன். அவரை நான் வந்து ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணேன். அவர் வந்து இந்தியா தான். நான் அவரை வந்து ஃபஸ்ட் டைம் நான் மீட் பண்ணேன். எங்கே மீட் பண்ணேன்னு சொன்னால் அங்கே போய் நான் மீட் பண்ணல. அவராக என்னை மீட் பண்ண ஃபஸ்ட் டைம் பார்க்க என்னை பொண்ணு கேட்க வந்தாங்க, இலங்கைக்கு பொண்ணு கேட்க வந்தாங்க. இப்போ நான் அவரை வந்து மீட் பண்ணேன். ஓகேவா, மீட் பண்ணேன். நான் அவர் கூட என்ன சொல்கிறது, அவருக்கு பார்த்தா ரொம்ப ஹாப்பி. ஓகேவா, எனக்கா இவ்வளோ தூரத்துக்கு யாருமே வர வந்தது பார்த்தது கிடையாது. ஓகேவா, எனக்கா யாருமே பார்த்தது கிடையாது. எனக்கு யாருமே எனக்கா எதுவுமே வாங்கி கொண்டு வந்தது வாங்கிட்டு வந்து எனக்கு தந்ததும் கிடையாது. நானே உழைப்பேன், நானே சாப்பிடுவேன். என்னுடைய ஃபேமிலி தான் எனக்கு எல்லாமே செய்யும். ஃபஸ்ட் டைம் வந்து எனக்கா வந்து இந்தியாவிலேருந்து வந்து எனக்கு ட்ரெஸ்ஸு, உடுப்பு, எனக்கு தங்கத்தில் ஒரு சின்ன மூக்குத்தி வாங்கி என்னை நல்லா ரொம்ப அன்பாக பார்த்துக்கிட்டார். ஓகேவா, நான் இப்படி ஒரு ஆள் வந்து எனக்கு கிடைக்குமா, இவரை விட்டால் எனக்கு இன்னொரு ஆள் இப்படி ஒரு ஆள் கிடைக்குமான்னு எனக்கு வந்து சத்தியமாக டவுட்டு தான். ஆனால் எனக்கு கடவுள் கொடுத்த பொக்கிஷன்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப அன்பாக, ரொம்ப பாசமான, ரொம்ப சாப்பிட்டானாலும் ரொம்ப பேபிமாக இருப்பார். ஓகேவா, எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். நான் அவரையுமே புகழ்ந்து புகழ்ந்துக்கிட்டே இருப்பேன். ஓகேவா, எனக்கு இப்போ சந்தோஷம். இப்படி ஒருத்தர் வந்து நான் நான் நினச்சேன், நான் லைன் நான் லவ் பண்ண போகிறவர், நான் கல்யாணம் பண்ண போகிறவங்க இப்படி தான் இருக்கணும் அப்படின்னா நான் நினச்சேன். ஓகேவா, நான் நினச்சேன். ஆனால் நடக்குமா நடக்காதுன்னா எனக்கு சந்தேகம்தான். ஆனால் எனக்கு நடந்துட்டு, நான் கனவாக தான் நினச்சேன், ஆனால் நினைவாகவே நடந்துட்டு ரொம்ப சந்தோஷம். அவரை பார்க்கும்போது என் ஞாபகமாக நாங்கள் நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது நாங்கள் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். இப்போ நான் அந்த ஃபோட்டோஸ் வந்து நான் தம்ப்லைன் ஃபோட்டோஸில் விடுவேன், நீங்கள் பாருங்கள். அவர் ஃபோட்டோ என் ஃபோட்டோ நான் விடுவேன் பாருங்கள்.
வந்தார். அடுத்து வந்து அங்கே என்னது இலங்கையில் இந்தியாவிலேருந்து நல்ல நல்ல சாப்பாடு சாப்பிட்ருப்பாங்க. அங்கேருந்து வந்து இங்கே சாப்பிடும்போது அவருக்கு வந்து அந்த சாப்பாடு ஒத்துக்கலை, ஓகேவா? ஏண்டா ஒத்துக்கலை, ஏண்டா இங்கே வந்து அரிசி வந்து ரொம்ப மொத்தமாக இருக்கும், ஓகே? ரொம்ப மொத்தமாக இருக்கும். ரொம்ப சாப்பிட்றது கஷ்டமாக, இங்கே உள்ள சாப்பாடு வந்து சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே வந்து இந்தியாவில் வந்து எல்லாமே சாப்பிட்டா அரிசியெல்லாம் இருக்கும்ல, அதனால் அவருக்கு வந்து ஒத்துக்கலை. வந்து வந்து மேக்ஸிமம் ரெண்டு நாள் ரெண்டு நாள் இருந்தாங்க, சாப்பிடல, ஒழுங்காக சாப்பிடல. நான் தான் ஊட்டி விட்டேன், ரொம்ப நல்லா அன்பாக பார்த்துக்கிட்டேன். அவரே நல்லா அன்பாக பார்த்துக்கிட்டாரு. கூடிய சீக்கிரம் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி நான் ஒரு நல்ல லைஃபுக்கு போயிடுவேன், போகணும், ஓகேவா? அப்படின்னு தான் நான் ஆசைப்பட்றேன். போயிடுவேன் கண்டிப்பாக. எனக்கு அவங்க என்னை விட மாட்டாங்க. அவங்க சொல்லிட்டாங்க, எந்த சூழ்நிலை வந்தாலும் நான் உன்னை விட மாட்டேன் அப்படி அப்படின்னு சொல்லிட்டாங்க, ஓகேவா? அவர் ரொம்ப சாப்பிட்டானாலும் ஓகேவா, எனக்கு பிடிச்சிருக்குது. அவங்களா தான் கேட்டு வந்தாங்க. நான் அப்போவும் லவ் பண்ணலை. அவங்களா கேட்டு வந்தாங்க, நான் லவ் பண்ணலை. எங்களோட அம்மாட்ட தான் முடிவு கேட்டேன். எங்களோட அம்மா வந்து அவங்களோட ஃபேமிலி கூட எல்லாம் பேசுனதுக்கப்புறம் தான் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஓகே ஆனிச்சு, ஓகேவா? ஓகே ஆனதுக்கப்புறம் போகல, பாசமாக ஆசமாக கதைப்போம். அது காதலாக இல்லை பாசமானு தெரியாது. நான் எனக்கு லவ் பண்ணால் நம்ம பிரிஞ்சிருவோம் அப்படின்னா சில டைம் வந்து கவலை ஃபீல் ஆகும். ஆனால் நான் அவர் ரொம்ப நான் அவர் மேலே ரொம்ப அன்பு வச்சுக்கேன். அதே மடங்கு என்னை டபுள் மடங்கு என் மேலே அவர் உசுரே வச்சுக்காரு. நான் இல்லைண்டா வாழவே முடியாத அளவு ரொம்ப இதாக இருக்கிறாரு. ஆனால் நான் எனக்கு நான் ஒன்றே ஒன்று நான் வேண்டிக்கிற ஒன்றே ஒன்று தான், அவர் வந்து கூ நல்லா இருக்கணும், நூறு வயசு வரைக்கும் நல்லா இருக்கணும் அப்படி தான் நான் நினைக்கிறேன், ஓகேவா? இப்படி எனக்காக யாருமே உருவினதில் எனக்காக சாக போனதும் கிடையாது. எனக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு என்ன கல்யாணம் பண்ணணுமெண்டு இவ இது வரைக்கும் யாருமே கஷ்டம். நான் ஏற்கனவே நான் ஏற்கனவே லவ் ரெண்டு பேரும் லவ் பண்ணேன். அவங்க கூட என்ன கல்யாணம் பண்ணணுன்ட்டு விரும்பினாங்களா தெரியல, சும்மா டைம் பாஸுக்கு லவ் பண்ணாங்களான்னு தெரியல. ஆனால் ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. ஆனால் இவங்க வந்து கல்யாணம் பண்ணி தீரணும், கூட நான் வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டு எனக்காக ஒரு ஒரு ஸ்டெப்பாக அடி எடுத்து வச்சு எனக்காக முயற்சி பண்ணி எனக்காக என்னை கல்யாணம் பண்ணணும்னு நிற்கிறாரு. இவர் தாங்க உண்மையான ஆம்பளை. நான் நினச்சேன் இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து பெண்கள் லைவில் பேட் கமெண்ட் பண்ணுறதை பார்த்து நான் நினச்சேன், ப பசங்க எல்லாருமே இப்படி தான் இருப்பாங்க போல, இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாமே ரொம்ப தப்பானவங்க போல், ஒரு பெண்ணை மதிக்க தெரியாதவங்க போல், ஒரு பெண்ணு கையில் கிடச்சா ரொம்ப அதை வந்து சீப்பாக பண்ணி இப்படி பண்ணுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் நல்லா ஆம்பளை இருக்கிறாங்க இந்தியாவில் அப்படின்ட்டு புரிய வச்சது இவர் தான். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க இந்தியா பக்கம் வந்துடா, இந்தியா ரொம்ப கோ சீசனை கொடுமை, அந்த கொடுமை, அந்த இதெல்லாம் இருக்குன்னு சொன்னீங்க. இருந்தாலும் ஆனால் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆயிரத்தில் ஆயிரம் பேரும் அப்படி பண்ணுவான்னு நினைக்காதீங்க. ஆயிரத்தில் ஒருத்தவனாவது நல்லவனாக இருப்பான், ஓகேவா? ஆனால் இவர் வந்து எனக்கா அது வேணும் இது வேணும் கேட்டது கிடையாது. நான் மட்டும் வேணும், ஓகேவா? நான் போட்டோ ட்ரெஸ்ஸோடு வந்தால் கூட என்னை ஏற்றுப்பாரு. அதுதான் அங்கே ஆம்பளை, ஓகேவா? என் பொண்ணுக்கிட்டே இருந்து நான் வேணும், காசு வேணும், சொத்து வேணும்னு கேட்டு வாங்குற ஆம்பளை இல்லை. நீ போட்டு ட்ரெஸ்ஸோடயே வந்தாலே உன்னை வச்சு க கண்கலங்க பார்த்துப்பேன்னு சொல்கிறதான் ஆம்பளை. அவர் எனக்கா அப்படி ஒரு வார்த்தை சொன்னார், ஓகேவா? அதனால தான் நான் அவரை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், ஓகேவா? சில டைம் வந்து கோவம் வந்து நீங்கள் என்ன போங்க புட்டு போங்கன்னா சண்டை பிடிப்பேன், ஓகே. அது வந்து எனக்கு பயம், நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு பயத்தில் அப்படியெல்லாம் கதைப்பேன். மற்றபடி எனக்கு மனசில் ஆசை பாசம் எல்லாம் இருக்குதான், கல்யாணம் பண்ணி வாழணும் அப்படின்ட்டு. வெளியே அவர்கிட்ட நான் வேணான்னு சொன்னால் கூட நான் மனசுக்குள்ளே எனக்கு ஆசை இருக்கும், அவர் தான் வேணும் அப்படின்னு ஆசை இருக்கும். அதனால் எனக்கு கிடைச்ச பொக்கிஷம் என் வரம் தான் அது. எனக்கா முனக்கட்டி தேடி வந்து இது வரைக்கும் என்னை யாருமே தேடி வந்தது கிடையாது. எனக்கா அங்கேருந்து டிக்கெட் போட்டு எனக்கா என்னை தேடி வந்தார். நிறைய பேர் நீங்கள் என்னை பார்க்க வர என்னை பார்க்க வரேன்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க, ஆனால் வரலை. ஆனால் அவர் அப்படி இல்லை, என்னை பாரு சொன்ன வார்த்தையை காப்பாற்ற என்னை வந்தார். வந்து பொண்ணெலாம் கேட்டு எங்கட அம்மாட சம்மதம் முடிவெல்லாம் கேட்டு வந்து இந்த டேட்டில் இந்த வருஷத்தில் உனக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொன்ன நம்பிக்கை கொடுத்துட்டு போயிருக்காரு. நான் அவருக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். ஃபஸ்ட் டைம் நான் பார்த்தேன், ரொம்ப மிஸ்ஸிங்காக போயிட்டு வந்த உடனே போயிட்டாங்களா, அவங்களுக்கு ஒர்க் இருக்கு போனாங்க, ரொம்ப நான் மிஸ் பண்ணேன். ரெண்டாவது தரம் வரும்போது நான் பார்த்தா ரொம்ப கட்டி பிடிச்சி அழுதுரும் போல. எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, நேரில் தொலை தூரம் தானே, கடல் கடந்து இருக்கிறோம், ரொம்ப தொலை தூரம். அவரை வந்து ஃபோனில் மட்டும்தான் பேசுகிறோம், நேர்லெல்லாம் பார்த்து பா நேர்லெல்லாம் அடிக்கடி பார்க்க முடியலை. அன்றைக்கி வந்தது பார்த்தது, அதுக்கப்புறம் இது வரைக்கும் பார்க்கவே இல்லை. உண்மையாக ரொம்ப ஏக்கமாக இருந்தீங்கன்னு சொல்லுங்கள். லவ் பண்ணுறவங்க, பாசம் வச்சுருக்கவங்க, லவ்வாக பாசமாக எனக்கு தெரியாது, நான் அவெல்லாம் பாசம் வச்சுருக்கேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்படுவீங்களா, பக்கத்துலேயே இருக்கணுண்டு. எனக்கு ரொம்ப ஆசை தான். இப்போ பார்த்து அன்றைக்கி வந்து பார்த்ததுக்கப்புறம் இப்போ பதினஞ்சு இருபது நாளாக ஆகுது, இன்னும் பார்க்கல. ரொம்ப ஸோ மிஸ்ஸிங். பேபி, நீ இந்த வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா I miss யூடா செல்லக்குட்டி, நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். கூடி சீக்கிரம் வந்து வந்து என்ன பாரு, ஓகே? பார்த்து கல்யாணம் பண்ணுவோம் என்ன, உனக்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் உண்மையை சொல்லப்போனால் ஃபஸ்ட்டு நான் இத்தனை என்னுடைய லைஃப்பில் நான் எத்தனையோ ஆம்பளைல கடந்து போயிருக்கேன். ஆனால் ஏன்னா இத்தனை ஆம்பளையிலையும் எல்லாமே பெஸ்ட்டு தான், வேஸ்ட்டு. ஆனால் பெஸ்ட்டு என் ஆள் மட்டும்தான், இவர் மட்டும்தான், இவர் தான் நான் சொல்லுவேன். ஓகே நண்பர்களே, நான் என்னுடைய லவ் ஸ்டோரி கதையை சொல்லிட்டேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோஸுக்கெல்லாம் எப்படி நான் இது பிடிச்சிருந்தேன் கதை, லவ் ஸ்டோரி கதை பிடிச்சிருந்தான்னு சொல்லி வீடியோஸுக்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. மீண்டும் என்னோடய வீடியோவில் சந்திக்கிறேன். பாய், டாட்டா.